ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்ஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியலை நம்மளுடைய favourite prime time hero heroine வர இருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீயோடைய ஆஃப்டர்நூன் ஸ்லாட் நம்பர் ஒன் சீரியலாக இருக்கு இதயம் சீரியல். இதில் வந்து இப்போ ஆதிக்கும் மித்ராக்கும் மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போது ஆதி பழசெல்லாம் மறந்துட்டாரு. அண்ட் பாரதியுமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு சீரியல் வந்து மூவ் ஆக்கிட்டு இருக்கு டூ பாயிண்ட் ஓ மாதிரி. ஸோ இந்த சீரியலில் இப்போ ஆதி அண்ட் மித்ராவுடைய மேரேஜ் ட்ராக்கை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு இல்லையா? ஆதிக்கு இப்போ வரைக்கும் பழைய நினைவுகள் எதுவுமே இல்லை. அதாவது அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தையே இருக்கு அப்படின்ற விஷயம்லாம் அவருக்கு இப்போதைக்கு தெரியல. ஸோ இப்போ வந்து இந்த சீரியல்ல யாரு வராங்க ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபேவரட் பேரான மாறன் அண்ட் வீரா வர இருக்காங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே மாறன் வந்தாரு. வந்து அந்த ஹீரோயினுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் என்னால் ஃபர்ஸ்ட் அந்த லவ் வந்து என்னால் மறக்க முடியாது, அவர் மட்டும் தான் எனக்கு ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இப்போ அவர் கல்யாணம் ஆன மாதிரியே வராரு போல. ஸோ வந்து வந்த ஃபர்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆதியை வந்து சேவ் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸுமே கிடைச்சிச்சு. அதில் நம்ம ஃபரீனா இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த கல்யாண கோலத்தில் இருக்காங்க. ஸோ மண்டபத்தில் வந்து இப்போ ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அண்ட் ஆதியோடைய பழைய நினைவுகள், அதாவது அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இந்த நாலு வருஷத்துல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற விஷயங்களை மாறன் அண்ட் வீரா மூலமா ஆதிக்கு தெரியப்படுத்துற மாதிரி சீன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதான் வந்து அப்கமிங் ஹிண்டாவுமே கொடுத்துருக்காங்க ஜீ தமிழ்ல. ஸோ அப்கமிங் கன்ஃபார்மாக மேரேஜ் நடக்காதுன்றது நமக்கு தெரியும். பட் அந்த மேரேஜ் எப்படி நிற்க போகுது, ஆதிக்கு இப்போ பழசுலாம் நினைவு வந்து அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது பாரதியை பார்த்து அப்படின்ற மாதிரி பல சுவாரஸ்யமான திருப்பங்களோட இதயம் சீரியல் காத்துட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்பர் ஒன் சீரியலா இருக்கு. இருந்தாலும் இப்போ ஒரு ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக் வருது அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே டிஆர்பி பூஸ்டரா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.